தேசிய கல்விக் கொள்கைக்கு அடிபணிய மறுத்ததற்காக சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு நிதி மறுக்கப்படுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நடுவண் அரசின் சமக்ரா சிக்ஷா திட்டத்தில் தமிழகத்திற்கு நிதி தர மறுப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு அடிபணிய மறுத்ததற்காக மாநிலங்களுக்கு நிதி மறுக்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு அடிபணிய மறுத்ததற்காக சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு நிதி மறுப்பது, அதே நேரத்தில் இலக்குகளை நிறைவேற்றாதவர்களுக்கு தாராளமாக வெகுமதி அளிப்பது, இதுதான் நடுவண் பாஜக அரசு தரமான கல்வி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்தும் முறையா என்றும் அவர் வினவியுள்ளார். நம் தேசம் மற்றும் மக்களின் முடிவுக்கே இதை விட்டுவிடுகிறேன் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.